GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. சமீபத்தில் அம்மா சரோஜா தேவி அவர்கள் மரணம், ஐயா மூக்கா முத்து அவர்கள் மரணம் ரொம்ப மனசை பாதிச்ச ஒரு நிகழ்வு. அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் துவா செய்வோம். நான் உடனுக்குடன் வீடியோ போடுற சூழல் எனக்கு இல்லை. இருந்தாலும் என்னோட வீடியோவை ஒரு 5 பேருக்கு 10 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நன்றி உள்ளவனா இருப்பேன். இப்போ அரசியல் சூழல் மிகவும் பரபரப்பாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசுகிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா மூக்கா முத்து அவர்களோட மறைவுக்கு நேரில் போய் ஆறுதல் சொல்லிட்டு, ஐயா மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவங்களை வந்து சந்திச்சுட்டு வந்தாங்க. சந்திச்சுட்டு வந்து வெளியில பேட்டி கொடுத்தாங்க. அவங்களோட பேட்டியை பார்த்து பல பேர் பல விதமாக கமெண்ட் பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு தலைப்புல வந்து வீடியோ போடுறாங்க. இது வந்து ஒரு நாகரிகங்க. இந்த லோக்கல்ல உள்ள வட்டம், கிளை அப்படின்லாம் இருக்க கட்சிக்காரவங்க இருக்குங்களா, ஏடிஎம்கே காரங்களா இருந்தாலும் சரி, திமுக காரங்களா இருந்தாலும் சரி, ஒரே கிராமத்துல பிறந்து, என் கிராமத்துல நடந்த சம்பவங்கள் தான். ஒரே கிராமத்துல பிறந்து ஒன்னடி மண்ணடிய மாமன் மச்சான் அண்ணன் தம்பின்ட்டு கல்யாணத்துக்கு காது குத்து அதுக்குன்ட்டு எல்லாம் விளையாடுவாங்க. ஆனா கட்சின்னு வரும்போது, கட்சியில ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஆளுகளை தேடி தேடி பிடிப்பாங்க. அவங்க கட்சிக்காரவங்கள, அவங்களுக்கு உறுப்பினர் கார்டு வச்சிருக்கவங்கள, அவங்கள தேடி தேடி பார்த்து டோக்கன் கொண்டு கொடுப்பாங்க. மக்கள் குறை தீர்க்கும் முகாம்னு ஒன்று நடந்துச்சு. நான் அதை வீடியோலாம் போட்டிருக்கேன். அதுல வந்து ஒரு 42 வீடு தான் எங்க தெருவுல இருக்கு. அந்த எங்க தெருவுல இருக்க எங்க கட்சிக்காரவங்களே நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். அந்த டோக்கனை வந்து தேடி தேடி அவங்கிட்ட சந்தோஷமா பேசுறவன், சாயந்தரம் ஆனா தண்ணி அடிக்க ஒன்னா சேர்றவன், இப்படி தேடி தேடி கொடுக்குறாங்க. இது பொது நலம். எந்த நிகழ்வா இருந்தாலும் நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, அக்கத்து வீடு பக்கத்து வீடுகளை தெரியப்படுத்துங்க. அதுதான் நட்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு அவ்வளவு நேரம் உரையாடி அந்த அளவுக்கு பேசிட்டு வெளியில வந்து அழகா பேட்டி கொடுக்குறாங்க. இந்த நாகரீகம் தெரியாத லோக்கல்ல உள்ள அரசியல்வாதிகள் என்ன கொண்டு போக போறீங்க? எத்தனை வருஷத்துக்கு வாழ போறீங்க? என்னதான் செய்ய போறீங்க? இப்ப சமீபத்துல ஐயா மு க ஸ்டாலின் அவர்களோட ஆணைக்கு இணங்க வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு உறுப்பினர் முகாம் நடத்துறாங்க, உறுப்பினர் கார்டு சேர்க்கிறாங்க. அதுல என் வீட்டாண்டு வரும்போது நான் நாம் தமிழர் கட்சின்ட்டு பல வருடமா தெரியும், 15 வருஷமா பயணிக்கிறேன், உறுப்பினர் கார்டு நான் சேர்த்திருக்கேன், எல்லா நண்பர்களும் தெரியும். என்கிட்ட பேச மாட்டாங்க. லோக்கல்ல உள்ளவங்க, நான் பார்த்து வளர்ந்து நான் பார்த்து அரசியலுக்கு வந்தவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க. அதோட அங்க உள்ள பொறுப்பாளர் ஒருத்தர் சொல்றாரு, அப்ப அவர் தான் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் கூட தான் போட்டோலாம் இருப்பாரு, எதுக்கு அண்ணன் லோக அண்ணன் கூட போட்டோ எடுத்தாரு, எதுக்கு நம்ம பிரபாகர் ராஜா கூட போட்டோ எடுத்தாரு அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணிட்டு போறாங்க. இது உங்களுக்கு புரிதல் இருக்கா? என்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு ஏடிஎம்கே காரங்க எம்எல்ஏ, முன்னாள் மந்திரி அத்தனை பேர் வந்திருந்தாங்க. இன்னைக்கு உள்ள திமுக எம்எல்ஏ பிரபாகர் ராஜா, நாம் தமிழர் கட்சி உறவுகள், காங்கிரஸ் ரோமியோ அண்ணன் வந்திருந்தாங்க, முகப்பேர் ஏழுமலை அண்ணன் வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் அனைத்து கட்சிகிட்ட இருந்து நாங்க இருக்கிறோம். எங்க வாப்பா MS Abdul Majeed வந்து ஏடிஎம்கே அவைத்தலைவராக இருந்தாரு, சிறுபான்மை பிரிவு தலைவராக இருந்தாரு. இவங்க எல்லா கட்சிக்காரங்கள்ட்டையும் நட்பு கொண்டாடுறாங்க. இவங்க சொல்றாங்களே, இடையில போன வருஷம் வந்து உதயநிதி ஸ்டாலினோட பிறந்த நாளுக்கு எங்க ரஃபி மஜித் வந்து என்ன அழைச்சிட்டு போனாரு. அவரு கூட போட்டோ எடுத்து அந்த போட்டோ செல்ஃபில வச்சிருந்தாங்க. அதை பார்த்தானே இவர் வந்து கட்சி மாறிட்டாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பிரபாகர் ராஜா அண்ணன் பல இடங்களை நான் சந்திக்கும் போதெல்லாம் அவர் கூட நான் போட்டோ எடுத்து போட்டிருக்கேன். உடனே என்ன நீ திமுக கூட எடுத்துக்கிட்டேன்னு இவங்க சொல்றாங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொல்றாங்க. இது எந்த வகையில நியாயமானது? இதையெல்லாம் மீறி என்னோட பையனோட திருமணத்துக்கு இப்ப நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் லோக்கல்ல உள்ள கட்சிக்காரங்க இருக்குங்களா, நீங்க ஃபர்ஸ்ட் திருந்துங்க. என்னோட நண்பரோட பொண்ணு கல்யாணத்துக்கு போய் பத்திரிக்கை வச்சோம். அந்த பத்திரிக்கை வச்சோன்னா எல்லா கட்சிக்காரன் மா சுப்பிரமணியில இருந்து சைத துரைசாமில இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனா நாங்க பத்திரிக்கை வச்ச முக்கியமான தலைவர் இல்லைங்களா, வரல. அப்போ அவரோட மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்கிறேன், என்னண்ணா சிசர் அண்ணன் விட்டு கல்யாணத்துக்கு நீங்க வரல அப்படின்னு. பா அவரு திமுக கட்சிக்காரப்பா, நம்ம ஆள்லாம் வந்தா சரிப்பட்டு வருமாப்பா அப்படின்னு சொன்னாரு. அதை நான் இப்ப சொல்றேன், திமுக கட்சிக்கார வீட்டு கல்யாணத்துக்கு அவர் வர முடியாது, அழைச்சிட்டு வர முடியாது, நீங்க தான் நிர்ணயம் பண்ணீங்க. இப்ப அண்ணன் போயிருக்கார்ல, திமுக கட்சி தானே, முதலமைச்சர் தானே போயிருக்கார்ல, அப்ப அவங்களோட மனப்பக்குவம் எப்படி இருக்கு? தலைவர்களோட எந்த கட்சிக்கார தொண்டர்களா இருந்தாலும், எந்த கட்சி தலைவர்களா இருந்தாலும், மத்திய அமைச்சரா இருந்தாலும் சரி, மாநில அமைச்சரா இருந்தாலும் சரி, இல்ல எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, கவுன்சிலரா இருந்தாலும், ஒருத்தர் வீட்டு கல்யாணத்துக்கு, ஒருத்தர் வீட்டு துக்க காரியத்துக்கு போய் விசாரிச்சு சந்தோஷமா ஆறுதல் சொல்லிட்டு வர்றதுல என்ன தவறு? இந்த தவறை வந்து லோக்கல்ல உள்ளவங்க தான் செய்யறீங்க. அதே மாதிரி நான் நாம் தமிழ் கட்சி கொடி கட்டுறதுக்காக திமுக கொடிக்கு அந்தாண்ட முதல்ல அந்த இடத்துல கொடி நட்டதே நாங்க தான். அப்புறம் வரும் காலங்களில் பல எலெக்ஷன்ல வரும்போது அந்த கொடியை வந்து பேத்தெடுத்தாச்சு. அதே இடத்துல திமுக கொடி நட்டாங்க. 2 வருஷம் ஆகுது. இடையில நான் ஒரு 3 அடி தள்ளி நான் ஒரு குழியை வெட்டினேன். உடனே போனை போட்டு எம்எல்ஏ வரைக்கும் போய், கவுன்சிலர் வரைக்கும் போய் லோகநாட்ட பேசி எனக்கு போனை போட்டு மிரட்டி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உங்க கொடி அங்க நடக்கூடாது. ஏன் கொடி நடுறதுல கொடிக்கு பக்கத்துல நட்டா எதுக்கு பெருமை? நாட்டு மக்களுக்கு பெருமையா, உனக்கும் எனக்கும் பெருமையா? இப்படியெல்லாம் அரசியல் செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, என் தெருவுல என் கிராமத்துல எந்த அரசியல் நண்பர்களும் என்கிட்ட பேச மாட்டாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வீட்டு பணத்தை நான் கொள்ளையடிச்சிட்டேன், என் வீட்டு பணத்தை வாங்கிட்டு அவன் கொடுக்க மாட்டான். இதுவா உங்களோட பிரச்சனை? தயவு செய்து அரசியல் நடத்தும் அரசியல் கட்சியில பயணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் பெரும் தலைவர்களை பாருங்க. நாகரிகம் கருதி அண்ணாவிலேருந்து, பெரியார்லேருந்து, எம்ஜிஆர்லேருந்து, ஜெயலலிதா அம்மாவிலேருந்து, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஐயாவிலேருந்து நிறைய பேரை பாருங்க. இன்னும் சினிமாவில் வந்து நிறைய நடிகர் நடிகைகள் இருக்காங்க. இப்ப கிங்காங் அண்ணனோட பொண்ணு கல்யாணம், பல பேர் பத்திரிகை வாங்கும்போது போஸ்டர் எல்லாம் போட்டு நிறைய வீடியோ எல்லாம் கொடுத்தாங்க, நல்லா பேசினாங்க. ஆனா கல்யாணத்துக்கு போகவே இல்லை. அப்பனா ஒரு சின்ன நடிகர். இப்போ ஒரு ஸ்டார் நடிகராக இருந்தாலும் எல்லாரும் போயிட்டு போட்டோ எடுப்பீங்க, வீடியோ எடுப்பீங்க, எல்லாம் போஸ்ட் கொடுப்பீங்க. ஒரு சின்ன நடிகர்னா போக மாட்டீங்க. அதே மாதிரி தான் சொல்றேன், இந்த அரசியல்லையோ ஃபர்ஸ்ட் ஜாதியை ஒழிங்க. அரசியல் ஜாதின்னு ஒண்ணு இருக்கு. சின்ன கட்சினா ஒரு ஜாதி, பெரிய கட்சினா ஒரு ஜாதி, வளர்ந்த கட்சினா எம்எல்ஏ வாங்கின கட்சினா ஒரு ஜாதி. இந்த ஜாதி பிரச்சனை மக்கள்கிட்ட இல்ல, சமுதாயத்துல இல்ல, அரசியல்ல இருந்து உருவாகுது. அரசியல்ல இருந்து ஜாதியை வந்து உருவாக்கிக்கிறாங்க. திமுகன்னா ஒரு ஜாதி, ஏடிஎம்கன்னா ஒரு ஜாதி, நாம் தமிழ்னா ஒரு ஜாதி, காங்கிரஸ்னா ஒரு ஜாதி, தாமரைன்னா ஒரு ஜாதி, ஐயா ராமதாசர்னா ஒரு ஜாதி, வேல்முருகன்னா ஒரு ஜாதி, நம்ம திருமாவளவன்னா ஒரு ஜாதி. இந்த மாதிரி ஜாதிங்கிறது எல்லா இடங்களிலும் இருக்கு. ஃபர்ஸ்ட் இங்க ஒழிக்கணும். இந்த அரசியல்ல ஜாதி பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, இந்த ஜாதியை ஒழிக்கணும். யாரு வேணாலும் எங்க வேணாலும் போலாங்க, யாரு வேணாலும் யார்கிட்டையும் பேசலாங்க, யாரு வேணாலும் யார்கிட்ட கை கொடுக்கலாம், போட்டோ எடுத்துக்கலாங்க, பேட்டி கூட கொடுக்கலாங்க. இதுல எந்த தவறும் கிடையாது. இதை ஒரு பிரச்சனையா ஆக்கி இதை வந்து வளைச்சு வளைச்சு எல்லா காணொலிகளும் போட்டதுனாலதான் என் மனசு தாங்க முடியாம நான் இந்த காணொலியை பதிவு பண்றேன். எந்த ஒரு விஷயமும் நல்லா புரிஞ்சுங்க, எதுவுமே கொண்டுட்டு வரல, எதுவுமே கொண்டுட்டு போறது இல்ல. பிறக்கும் போதாவது அம்மாவுக்கு தெரியும், இந்த நேரத்துல புள்ள பிறக்கும் போது டாக்டர் பார்ப்பாங்க, குழந்தை இந்த நேரத்துல பிறந்துரும், இந்த நிமிஷத்துல பிறந்துரும், இத்தனை மணியில பிறந்துரும்ட்டு. ஆனா இறக்கும் போது யாருக்குமே தெரியாதுங்க. நம்ம உயிர் எத்தனை மணிக்கு போவோம், எந்த இடத்துல போவோம், எப்படி போவோங்கிறது வந்து யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப எனது நண்பர் மோகன்ராஜ் அண்ணன் கூட இறந்துட்டாரு, ஸ்டெண்டு மாஸ்டர் ஃபைட்டர். யாராவது நினைச்சு பார்த்தாங்களா? அப்படிதான் நம்மளோட உயிர் ஒரு ஊசலாடுன மொழி, ஊசலாடு மொழியாதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல போயிட்டு இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த கட்சி இந்த கட்சின்னு தயவு செய்து யாரும் பிரச்சனை பண்ணாதீங்க. இப்படியே வளராதீங்க, உங்களை நீங்க மாத்தீங்க. GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் உங்களுடன் மாயவரத்தார்.
நித்தம் ஒரு பூவை முத்தம் கொடுத்திட மோகமும் இல்லையடி.
காதல் என்று சொல்லி பச்சை கொடி காட்டி பல பொருள் சேர்த்தாயடி. என் காதலியானவளே, நீ மோகினியா.